எங்கள் எம்எல்ஏ தலைமையில் போராட்டம். போராட்டம் இது போராட்டம். கட்டணத்தை அகற்றும் வரை போராட்டத்தை தொடர்ந்து
காப்பாற்று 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 பொதுமக்களை காப்பாற்று பொதுமக்களை காப்பாற்று. அகற்றிடு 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 அகற்றிடு. புறம்பான சுங்கச்சாவடி அகற்றிடு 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 அகற்றிடு. புறம்பான சுங்கச்சாவடி அகற்றிடு. ரத்து செய் ரத்து செய் ரத்து செய் ரத்து செய் ரத்து செய் ரத்து செய். சுங்கச்சாவடி அபராத கட்டணத்தை ரத்து செய். வாபஸ் வாங்க வாபஸ் வாங்க வாபஸ் வாங்க வாபஸ் வாங்க வாபஸ் வாங்க வாபஸ் வாங்க வாபஸ் வாங்க. நீங்கள் நோட்டீஸை வாபஸ் வாங்க வாபஸ் வாங்க வாபஸ் வாங்க வாபஸ் வாங்க வாபஸ் வாங்க. நீங்கள் நோட்டீஸை வாபஸ் வாங்க.
நேரம் இதுவே ஆடிக்கொண்டாடி.
சட்டவிதிக்கு புறம்பான சுங்கச்சாவடி அகற்றிடு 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 அகற்றிடு. சட்டவிதிக்கு புறம்பான சுங்கச்சாவடி அகற்றிடு. ரத்து செய் ரத்து செய் ரத்து செய் ரத்து செய் ரத்து செய். நீங்கள் நோட்டீஸை ரத்து செய் ரத்து செய் ரத்து செய் ரத்து செய். நீங்கள் நோட்டீஸை ரத்து செய்.
காப்பாத்து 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 காப்பாத்து, மக்களை காப்பாத்து, பொதுமக்களை காப்பாத்து. போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். பொதுமக்களுக்கான போராட்டம், பொதுமக்களுக்கான போராட்டம், விவசாயிகளுக்கான போராட்டம், விவசாயிகளுக்கான போராட்டம், நடுத்தர மக்களுக்கான போராட்டம், நடுத்தர மக்களுக்கான போராட்டம். அகற்றிடு, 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 அகற்றிடு. சட்ட விதிகளுக்கு புறம்பான, சட்ட விதிகளுக்கு புறம்பான சுங்கச்சாவடியை அகற்றிடு, சுங்கச்சாவடியை.
என்ன பிள்ளைக்கு போற பேசுறேன்.
சங்கீர்த்தனை புடிச்சு பண்றாங்க. இல்ல இவன் சொல்லுவாங்க, நம்ம போய் உடம்பு கேளப்ப.
ஆமாண்டி போய்கிட்டு.
ஹலோ, எங்கன பிள்ளை?
எப்படி கேமரா தூக்கி வரீங்க?
போதும் போதும்.
கடைசியா வந்தாலும்
இந்தா பாத்தியா, நான் சொன்னேனா?
हमारे साथ लोग नहीं, तबाही चलती है।
गुड्डू भस्मासुर है।
சுங்கச்சாவடி அமைந்திருப்பது முற்றிலும் சட்டத்துக்கு புறம்பானது. இரண்டாவது, நகராட்சி, இப்போது திருமங்கலம் நகராட்சியினுடைய சேர்மன், முன்னாள் சேர்மன் அவர்கள் அந்த பகுதியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவில் அமைக்கக்கூடாது என்கிற அந்த விதிமுறைகளையும் அவர்கள் மீறி இந்த சுங்கச்சாவடியை அமைந்திருக்கிறார்கள். ஆகவேதான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி பொதுமக்களுடைய கோரிக்கைக்கு இணங்க இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்கிற அடிப்படையிலே தொடர்ந்து பல கடிதங்களை அரசுக்கு கொடுத்தோம். தொடர்ந்து பல முறை அரசின் கவனத்துக்கு எடுத்து சென்றோம். சட்டப்பேரவையிலே சிறப்பு கவன ஈர்ப்பு கொண்டு வந்தோம். அரசு இது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. குறிப்பாக அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், இன்றைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி அமைத்த மூன்று மாதங்களிலே இதை அகற்றுவோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு மூன்று ஆண்டுகள் வரை ஆகிவிட்டது, எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதிலே உள்ளூர் வாகன ஓட்டிகள் தங்களது வாகனங்களுக்கு கட்டணம் வசூலிக்க கூடாது என்று தொடர்ந்து போராடி வருகின்றார்கள். இது என்னவென்று சொன்னால் ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை தொடர்ந்து ஏற்படுத்துகிறது. இன்றைக்கு ஆட்சி பொறுப்பேற்று மூன்று மாதத்திலே தீர்வு காண வேண்டிய அரசு இதுவரை இது குறித்து வாய் திறக்கவில்லை. இன்றைக்கு திடீரென்று இரண்டு லட்சத்திலிருந்து இருபத்தி ரெண்டு லட்சம் வரை எல்லா உள்ளூர் வாகன ஓட்டிகளுக்கும் லீகல் நோட்டீஸ் பெனால்டி என்கிற அடிப்படையிலே, சுங்க கட்டணம் என்கிற அடிப்படையிலே கொடுத்திருக்கிறார்கள். அதிலே அவர்கள் அதிர்ச்சியிலே உறைந்து அந்த வாகனத்தினுடைய விலையே இரண்டு லட்சம், ஆனால் அந்த வாகனத்துடைய பயன்பாட்டுக்கு இருபத்தி ரெண்டு லட்சம் என்று கட்டணம் விதித்திருக்கிறார்கள். இது உடனடியாக வாபஸ் வாங்க வேண்டும் என்று இங்கே உள்ளூரில் இருக்கக்கூடிய எல்லோரும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த வாகனத்தை கட்டாயப்படுத்துகிற போது அதிலே லா அண்ட் ஆர்டர், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தொடர்ந்து ஏற்படுகிறது. ஆகவே இது டோல்கே டோல்கேட்டிலிருந்து இருபது கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள வாகனங்கள் அவர்களுக்கு ஒரு சுமூகமான உடன்பாடு ஏற்பட வேண்டும். தற்போது உள்ளூர் வாகன ஓட்டிகள் அவர்கள் பத்து முதல் ஐம்பது சதவீத கட்டணம் செலுத்த வேண்டும். இந்த பத்தாம் தேதியிலிருந்து ஐம்பது சதவீத கட்டணம் செலுத்த வேண்டும் என அறிவித்துள்ளது வாகன ஓட்டிகள் மத்தியிலே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால்தான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவர்களை வழிகாட்டுதலோடு இந்த மக்களுடைய கோரிக்கை அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்வதற்காக முன்னாள் உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினர், கழக அமைப்பு செயலாளர் மகேந்திரன் அவர்கள், முன்னாள் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் தெற்கு தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் திருப்பரங்குன்றத்துடைய சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட செயலாளர், முன்னாள் கிழக்கு தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசன் உள்ளிட்ட நகரக்கழகத்துடைய செயலாளர் விஜயன் உள்ளிட்ட எங்களுடைய பொறுப்பாளர்கள் அனைவருமே இது நகர்ப்பகுதியிலே, திருமலை நகர்ப்பகுதியிலே அனைத்து பகுதியிலும் அந்த பல்வேறு இங்கே இருக்கக்கூடிய சேர்மன் அவர்கள், மாவட்ட செயலாளர் தமிழழகன் அவர்கள், வெற்றிவேல் அவர்கள், இங்கே இருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்கள், எங்களது சட்ட பாதுகாவலர் தமிழ்ச்செல்வன் உள்ளிட்டவர்கள் வேற ஒன்றும் கோரிக்கை வைக்கல. இந்த லீகல் நோட்டீஸு நீங்கள் திடீர்னு எந்த ஆதாரத்தில் கொடுத்துருக்குறீங்கன்னு தெரியல. அதனால் எங்ககிட்ட நேற்றைய தினம் வந்து இந்த கோரிக்கை மனு கொடுத்தாங்க. நாங்கள் எங்கள் பொதுச்செயலாளருடைய கவனத்துக்கு கொண்டு சென்றோம். மக்களுடைய கோரிக்கையை என்ன என்று கேட்டு அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்வதற்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதன்படி அமைதியான வழியிலே நாங்கள் அரசினுடைய கவனத்துக்கு கொண்டு செல்வதற்காக எந்த வாகனத்திற்கும் இடையூறு இல்லாமல் நிரந்தர தீர்வாக இந்த டோல்கேட் அகற்றப்பட வேண்டும். உடனடி தீர்வாக இந்த லீகல் நோட்டீஸ் வாபஸ் வாங்க வேண்டும். இந்த ஐம்பது சதவீத கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும். இதைத்தான் இங்கே கோரிக்கையாக இங்கே வைத்திருக்கின்றார்கள். மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய மூசிச முருகன் உள்ளிட்ட அத்தனை பொறுப்பாளர்களும் இங்கே இருக்கின்றார்கள். ஆகவே இதை அரசு செவிசாய்த்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் இங்கே கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். இங்கே அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பதாக கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு முறை போராட்டம் நடைபெறுகிற போது இந்த முயற்சி எடுக்கின்றார்கள். அது நம்முடைய துணை கண்காணிப்பாளர்களும் தொடர்ந்து இங்கே இந்த போராட்ட களத்திலே மக்களிடத்திலே உறுதிமொழி அளிக்கின்றார்கள். ஆனால் உடனடியாக இந்த நிர்வாகம், நகாய் நிர்வாகம் மறுத்து விடுகிறார்கள். அதுதான் உள்ள இதில் உள்ள பிரச்சனை. ஆகவே இதற்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்பதை இந்த பகுதியுடைய மக்களின் சார்பாக, எங்கள் அனைத்து பொறுப்பாளர்கள் சார்பாக இது ஒரு பொதுமக்கள் போராட்டம், அதற்கு ஆதரவு நல்வதற்காக வந்திருக்கோம். நன்றி.
Garnier Vitamin C Day and Night Serum.
இரவில் ten percent vitamin C serum பயன்படுத்துங்கள்.
டார்க் ஸ்பாட்ஸை குறைக்கும்.
வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க, வாபஸ் வாங்க. நீங்கள் நோட்டீஸை வாபஸ் வாங்க.
மேடம் மேடம்
அகற்றிடு, அகற்றிடு. சட்ட விதிக்கு புறம்பான சுங்கச்சாவடி அகற்றிடு.
அண்ணே, போன் போன்
அமைக்கப்பட்ட சுங்கச்சாவடியை
கொஞ்சம் அழைக்குமா?
முன்னாடி போங்க, அப்படியே போயிட்டு.
விட மாட்டோங்க, விட மாட்டோம்.
ஏன் வண்டியில எல்லாம் எதுக்கு ஏத்துறாங்க? வந்து எங்களுக்கு முடிவு சொல்லிட்டு ஏறட்டும். அப்புறம் இன்னைக்கு ஒரு நாள் பத்தாம் தேதி பதினஞ்சாம் தேதி இருபதாம் தேதி போயிட்டே இருப்பாங்க. என்ன எதுக்கு ஏத்தணும் ஏத்தணுன்றீங்க?
ஏறி போக அப்புறம் மாமியார் வீட்டுக்கு போகணுமா, அப்புறம் திரும்ப வர மாதிரி இருக்கு.